கிரிஷால முத்துக்கிட்ட மாட்டின ரோகிணி மீனா சொன்ன வார்த்தை கடைசியில் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியா Sirakadikka Aasai serial ரசிகர்கள் புலம்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக ரோகிணி பார்த்தீங்கன்னா கிரிஷுக்கு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்கிறத முத்து பார்த்துடுறாரு. அதனால் கேள்வி மேலே கேள்வி கேட்குறாரு முத்து ரோகிணி கிட்ட. இன்னொரு பக்கத்தில் ரோகிணி மேலே தான் தப்பு, மீனா நல்லவங்க அப்படிங்கிறதையுமே வித்யாவும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் மீனா வித்யாவோட வீட்டில் இருக்கும்போது அங்கே வந்த அந்த கறிக்கடைக்காரரோட குரலை கேட்டு எங்கேயோ இந்த வாய்ஸ் கேட்ட மாதிரியா இருக்கே அப்படிங்கிற மாதிரியா மீனா வெளியே வர அதுக்குள்ளே வித்யா அந்த கறிக்கடைக்காரரை அனுப்பி வச்சிடுறாங்க. இது எங்கள் ஏரியா கடைக்காரர் கறி கொடுக்க வந்தாரே இந்த மாதிரியா சமாளிக்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் கிரிஷுக்கு ரோகிணி தான் தன்னுடைய அம்மா அப்படிங்கிற உண்மையை சொன்ன நிலையில் கிரிஷ் ஏமா இவ்வளோ நாளாக என்கிட்ட இந்த உண்மையை சொல்லலை, நான் சின்ன வயசில் எதனா தப்பு பண்ணிட்டேனா அதனால தான் என்கிட்ட உண்மையை சொல்லலையா இந்த மாதிரியா கேட்க ரோகிணி பெரியவங்க தப்பு பண்ணதுக்கு நீ தண்டனை அனுபவிக்கிற அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதோட நீ இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததும் எல்லாமே புரிஞ்சுக்குவ அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஸ்கூலில் எல்லாருமே என்ன அம்மா இல்லை அப்பா இல்லை அப்படிங்கிற மாதிரியா கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்கம்மா, நீ வந்து அவங்கக்கிட்ட என்னன்னு கேளுமா இந்த மாதிரியா கிரிஷ் சொல்ல ரோகிணி இப்போ அதெல்லாம் வந்து கேட்க முடியாதுல, அதுக்கான நேரம் வரும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு கிரிஷ் நான் உன் கூடவே இருக்கேம்மா இந்த மாதிரியா சொல்ல ரோகிணி அது கூடிய சீக்கிரமே நடக்கும், அது வரைக்கும் நான் தான் உன்னோட அம்மா அப்படிங்கிற மாதிரியா யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் கிரிஷும் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், ஆனால் நீ எனக்காக ஒன்று பண்ணணும், எனக்கு நாளைக்கு கட்டுப்பிரிக்கும் போது நீ தான் முன்னாடி வந்து நிற்கணும், நான் உன்னை தான் முதல்ல பார்க்கணும் இந்த மாதிரியா சொல்ல ரோகிணி வர வழியே இல்லாமல் அதுக்கும் சம்மதிக்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அம்மாவையும் கிறிஷையும் அனுப்பி வைக்கிறப்போ முத்து பார்த்தீங்கன்னா வந்துடுறாரு. ரோகிணி பேக்கை கொண்டு போய் மறைச்சி வச்சுட்டு எதுவும் தெரியாதது போல் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது முத்து தான் வாங்கிட்டு வந்த சாப்பாடு கொடுத்துட்டு சவாரி முடிஞ்சுது, இனிமேல் வீட்டில் கிறிஷ் கூட சேர்ந்து விளையாடிட்டே இருப்பேன் இந்த மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது ரோகிணி வீட்டில் இருக்கிறத பார்த்ததும் ஏன் வேலைக்கு போகலையா, எப்பயும் நீ தான் மொத ஆளாக போவ இந்த மாதிரியா கேட்க ரோகிணி நான் எப்போ போனால் உனக்கு என்ன இந்த மாதிரியா கேட்குறாங்க. அதுக்கப்புறமா முத்து சாப்பாடை கொடுத்துட்டு நீங்கள் போய் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரியா கிறிஷை அனுப்பி வைக்க ரோகிணி கிறிஷுக்கு சாப்பாட்டை ஊட்டி விட அதை முத்து பார்த்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. என்னடா இங்கே நடக்குது அப்படிங்கிற மாதிரியா கேட்க ரோகிணியும் எதை எதையோ சொல்லி சமாளிக்க முயற்சி பண்ணும்போது முத்து இதுதான் கல்லுக்குள் ஈரம் அப்படின்னு சொல்லுவாங்க போல, இதுவும் நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கத்தில் மீனா வித்யா கிட்ட தன்னுடைய ஆசை தன்னுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும் அவ்வளோதான், என்னுடைய அத்தை என்னதான் என்ன பேசினாலும் எனக்கு ஒரு நல்ல மனுஷனை பெற்று வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறத பார்த்து வித்யா ரோகிணி சொன்ன மாதிரி மீனா மோசமானவங்களாம் கிடையாது, நல்லவங்க தான் அப்படிங்கிற மாதிரியா புரிஞ்சுக்கிறாங்க. அதை தொடர்ந்து மீனா வீட்டுக்கு வர முத்து என்ன இவ்வளோ நேரம் அப்படிங்கிற மாதிரியா கேட்க வித்யா வீட்டில் பேசிகிட்டு இருந்தேன் நேரம் போனதே தெரியல இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி கிறிஷுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டதை முத்து சொல்ல இதில் என்னங்க இருக்குது, அவங்களும் பொண்ணு தானே, அவங்களுக்கும் தாய்மை இருக்கும்ல இந்த மாதிரியா மீனா பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா கிறிஷுக்காக தான் வாங்கிட்டு வந்த கண்ணாடியவும் எடுத்து கொடுக்குறாங்க.
ஸோ இப்படியா இன்ன எபிசோடு வந்துட்டு முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.